Hi everyone. So எல்லாருக்கும் காலேஜ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓப்பனிங் டேட்டு இப்போ தெரிஞ்சிருக்கும். அட்டானமஸ் கல்லூரினா ஒரு டேட் சொல்லியிருப்பாங்க, நான் அட்டானமஸ்னால் ஒரு டேட் சொல்லியிருப்பாங்க. இண்டக்ஷன் ப்ரோக்ராம் நடத்திட்டு இருந்திருப்பாங்க ஒரு சில கல்லூரியில். ஒரு சில கல்லூரி அதுவும் இல்லையாமா, ஸ்ட்ரைட்டாக கிளாஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ பல மாணவர்கள் round 1, round 2, round 3, round 1 மாணவர்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. பெரிய பெரிய கல்லூரிகள்லாம் திறந்து போயிட்டுருக்காங்க. இந்த ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்க கல்லூரிகள்லாம் சேர்ந்துருக்குறாங்க. ஸோ ஃபீஸு அதெல்லாம் கட்டிட்டு வராங்க, ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க ரவுண்ட் 3 மாணவர்கள்லாம். ஸோ எனக்கு சங்கடமாக இருக்குங்க. ஏற்கனவே காலேஜுன்னு லிஸ்ட் எடுத்திங்கன்னா ஒரு 430 கல்லூரிகள் இருக்குங்க இந்த தமிழ்நாட்டில். 430 கல்லூரிகளில் அட்மிஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மிங்க இந்த வருஷம். போன வருஷத்தோட இன்டேக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி பண்ணி அதே லெவல் தான் இருக்குது இன்ஜினியரிங்கோட அட்மிஷன். ஏன்னா குவாலிட்டி இல்லாதனால பசங்க அதிகமாக வந்து அந்த கல்லூரிகளில் சேர்றதில்ல, கீழே இருக்க கல்லூரிகளில் சேர்றதில்ல. இப்போ என்ன நான் பேச வரேன்னா, இப்படி எதுவுமே இல்லாமல் இப்போ பையன் இப்போ ஏதாவது ஒன்று போய் சிஎஸ்சியாவது படிக்கலாம்னு சொல்லி ஒரு கல்லூரியில் சேர்றான். சிஎஸ்சி, ஐடி, ஏடிஎஸ், அந்த சிஎஸ்சி ஓரியன்ட் சேர்றான். ஏதோ ஒன்று பண்ணி சேர்ந்துடுறான். அதுலேயும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய சலுகை வந்து கவர்மெண்ட் தருது. அதில் ஒன்று தான் 7.5 ரிசர்வேஷன். என்னங்க பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இந்த 7.5% இடஒதுக்கீடுபடி 17ஆம் தேதி ஒரு சுற்றறிக்கை வந்துச்சு, அதாவது சர்க்குலர் ஒன்று வந்துச்சு. ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜிஓ எல்லாத்துக்கும் தெரியும்ல, எல்லா காலேஜுக்கும் அந்த சர்க்குலர் வந்திருக்கும்ல. ஒன்றும் இல்லை, அந்த சர்க்குலர் வச்சே நம்ம பேசலாம். நிறைய பேர் 10,000 20,000னா கூட பரவாயில்ல, 40,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம் வரைக்கெல்லாம் வசூலிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. என்ன காலேஜுன்னு வேறு நியூஸில் மென்ஷன் பண்ணுறாங்க. நம்ம சொல்ல விரும்பல, 1-2 காலேஜாக 90% காலேஜ் வந்து வசூலிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நியூஸில் சொல்கிறாங்க. இது உண்மைதான். ஸோ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம், அதாவது 5,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் வசூலிக்கிறான்னா என்ன பேமெண்ட் வேணாலும் இருக்கலாம். லேப் கோட்டுன்னு சொல்லி 10,000 ரூபா வாங்குறாங்களாமா லேப் கோட்டுக்கு. இத்து போன லேப் கோட்டுக்கு 10,000 ரூபா. என்னங்க எனக்கு புரியல, எதுக்கு காசு? 7.5 ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுக்கு ஒரு கல்லூரி சொல்கிறாங்களாமா, அவங்க போடுற பணம், அதாவது அது 7.5 ரிசர்வேஷன் இருந்தாலுமே எங்களுக்கு வந்து நீங்கள் தர வேண்டியது இந்த பிளேஸ்மெண்ட் ஃபீ, இந்த லேப் கோட் ஃபீ, இந்த அகாடமிக் ஃபீ, என்னென்னமோ ஃபீயெல்லாம் போடுறாங்களாமா. அது என்ன ஃபீனே தெரியலையா, டெக்ஸ்ட் புக் ஃபீங்கிறாங்க, என்னன்னே தெரியல. அந்த மாதிரிலாம் ஃபீயெல்லாம் போட்டு ஒரு 40,000 50,000 வசூலிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது வந்து மாணவர்கள் பர்சனலாகவே எங்கிட்டையும் சொன்னது, ரெண்டாவது நியூஸ்லேயும் நான் பார்த்தேன். நமக்கு மட்டும்தான் இந்த செய்தியெல்லாம் வருதுன்னு பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாகவே மாணவர்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ தயவு செய்து கல்லூரிக்கு வந்து வேண்டுகோள் நான் சொல்லலை, ஏன்னா வந்து கவர்மெண்ட் வந்து இதை உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ எவ்வளோ பேத்துக்கு போய் சேரும்னு எனக்கு தெரியல. 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் மட்டும் பேசலை, மாணவர்களுக்கு சராசரியாக வரக்கூடிய சில விஷயங்கள் வரமாட்டேது அப்படிங்கிறது. 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது, அதெல்லாம் சரியாக போய் சேர மாட்டேது. சரி, 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் ஜிஓ பாஸ் பண்ணியே சொன்ன விஷயமே போக மாட்டேது, மித்த விஷயம்லாம் எப்படி போகும்னு எனக்கு தெரியல. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் தான் பசங்க எதிர்பார்க்குறாங்க. குவாலிட்டி நல்லா இருந்தாலே அவன் ஆட்டோமேட்டிக்காக ப்ளேஸ் ஆகிடுவான். ஏன்னா அந்த காலேஜில் குவாலிட்டி இருக்கும்போது பையன் 3 வருஷம் கழிஞ்சு 4வது இயரில் கண்டிப்பாக ஷைன் ஆகிடுவான். அவன் வந்து அவன் ஸ்கில்லை டெவலப் பண்ணி அவனே வந்து ப்ளேஸ் ஆகிடுவான். இங்கே குவாலிட்டியே இல்லாதப்போ பையன் எப்படி ப்ளேஸ் ஆவான்? ஸோ இப்படி இருக்கிற காலேஜ்லேயே போய் அவன் படிக்கணும்னு நினைக்கிறான். வேறு வழி இல்லாமல் சீட்டு கிடைக்காம இந்த தடவை கட் ஆஃப் இன்க்ரீஸு, சீட்டு கிடைக்காம போய் சேர்ந்துடுறான். அங்கேயும் போய் 50,000 கூட 60,000 கூடன்னு என்ன பண்ணுவான்? சரி, பஸ்ஸுக்கு எதுக்கு ஃபீஸு? 7.5 ரிசர்வேஷனுக்கு hostel fees, mess fees, sorry ஆமாம் மெஸ்ஸு ஃபீஸு தனித்தனியாக வசூலிக்கிறாங்களாமா. தம்பி உனக்கு அதாவது நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், ரொம்ப ரொம்ப இது 7.5 ரிசர்வேஷனுக்கு பிரபல கல்லூரிகள், டயர் 1 கல்லூரி, நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலைங்க. ஹாஸ்டலில் ஒரு பொண்ணு எனக்கு கூப்பிட்டு சொல்லுது, நான் இது சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு நினச்சேன். ஹாஸ்டலில் ஒரு பொண்ணு கூப்பிட்டு சொல்லு, சார் எங்களுக்கு வெளியே பார்த்துக்க சொல்லிட்டாங்க, ரூம் இல்லைன்ட்டாங்க. அவங்க பாவம் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, விழுப்புரமா என்னன்னு தெரில, கடலூரா என்னன்னு தெரில, அங்கேருந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்காங்க. என்ன பண்ணுவாங்க அவங்க? வெளியே பொம்பளை புள்ள போய் எப்படி தங்கும்? அது ஃபஸ்ட் இயரு, என்ன தெரியும் அவங்களுக்கு? அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு 7.5 ரிசர்வேஷன் எனக்கு கிடச்சிருக்குது, நான் ஆக்ஷன் எடுக்க போகிறேன்னு சொல்லி பயந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அவங்கள நிற்க வச்சு தான் அதுக்கப்புறம் தான் ரூம் அலோகேட் பண்ணி கொடுத்தாங்க. 7.5 ரிசர்வேஷன் அவ்வளோ இலக்காரமாக கவர்மெண்ட் எதுக்குங்க அப்புறம் கொடுக்கணும்? கவர்மெண்ட் வந்து 7.5% இடஒதுக்கீடு கொடுக்குது அப்படின்னா அது எதுக்கு கொடுக்கணும்? பேசாமல் அதை கேன்சல் பண்ணிடலாம்ல. கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாருமே ஃபீஸை கட்டுங்கன்னு சொன்னால் பசங்க எப்படியாவது கடனோட வாங்கியே கட்டிடுவாங்கல்ல. ஃப்ரீயாக இருக்கிறதையே எதுக்கு? ஏழை மாணவர், முக்கால்வாசி ஏழை மாணவர்கள் தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் ஜாஸ்தி. இதில் வந்து ரொம்ப முக்கியம் வந்து வில்லேஜ் பீப்புள்ஸ். அவங்களுக்கு என்ன காசு இருக்கும்? 100 ரூபா அந்த பையன் டெய்லி வந்து செலவு பண்ணுறதுக்கு யோசிப்பான். காரணம் என்னென்னா அவங்ககிட்ட காசு இல்லை, அதனால தான் அவன் ஃப்ரீயாக படிக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. பட் அதை வந்து காலேஜ் வந்து இப்படி பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அபத்தமான விஷயமா இருக்குது. தயவு செய்து 7.5 ரிசர்வேஷனுக்கு வசூலிக்கவும் படக்கூடாது, மரியாதை தரணும். மரியாதைன்னா ட்ரீட் பண்ணுறது சரியில்லைங்கிறது ஒரு நியூஸ் வந்தது. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா, அதான் நான் சொன்னேன்லே, ஹாஸ்டல் வந்து இடம் இல்லை, நீங்கள் போயிடுங்க, வெளியே ஏதோ பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப வேணாங்க, தேவையில்லை. இவ்வளோ கோடி கோடியே சம்பாதிக்கிறீங்க, இதெல்லாம் சத்தியமாக நான் சொல்கிறேன். 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் மட்டும் இல்லை, சொல்கிறேன், ஏழை மாணவர்கள்கிட்ட சில 7.5 ரிசர்வேஷன் சீட்டே கிடைக்கல. பாவம் ஜென்ரலில் போய் சேர்ந்து கடனுடனே வாங்கி நகை அடமானம் வச்சு இல்லை வட்டிக்கு காசு வாங்கி அந்த வட்டியை கட்ட முடியாமல் 4 வருஷம் கழிச்சு வேலையும் கிடைக்காம அந்த வட்டி எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் பேங்க் லோனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் நகை கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? இது எல்லாத்துக்குமே காலேஜுக்கே தெரியுங்க. ஆனால் வந்து யாரும் மதிக்க மாட்டாங்க, அவங்கவுங்களுக்கு அவங்க பிஸ்னஸ் முக்கியம். ஸோ மாணவர்களை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். 7.5 ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டில் ஜிஓ பாஸ் பண்ணியிருக்குது. நீங்கள் கவர்மெண்ட்டை போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கவர்மெண்ட் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து இமெயில் எடுத்துகிட்டு இமெயில் அட்ரஸ் எடுத்துகிட்டு இமெயில் பண்ணி விடுங்க. யாருக்கெல்லாம் 7.5 ரிசர்வேஷன் பிரச்சனை இருக்கோ, வசூலிக்கு 10,000 ரூபா வசூலிச்சாலும் அது தப்பு தான். அது வந்து நீங்கள் இமெயிலில் வந்து டைப் பண்ணி உங்களுடைய காலேஜ் பேரோடு அனுப்பிடுங்க. உங்கள் பேர் கூட அனுப்ப வேண்டாம். ஏன்னா வேறு வழி இல்லைங்க. இது ஏதாவது கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனங்காட்டி தான் இப்போ ரைஸ் ஆகிருக்கு, நியூஸில் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் யாருமே கண்டுகொள்ள மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களுமே இனிமேல் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா இனிமேல் யாராவது வசூலிச்சா நீங்கள் வந்து பர்சனலாக சொல்கிறதுக்கு பயப்படுவீங்க, 4 வருஷம் அங்கே படிக்கணுங்கனால. ஸோ அங்கே சொல்ல வேண்டாம், உங்கள் பேர் வெளியே வர வேண்டாம். நீங்கள் வந்து இமெயில் பண்ணி விடுங்க. நம்ம அமைச்சர் அவருக்கே இமெயில் பண்ணி விடுங்க. வெப்சைட்டில் இருக்குங்க, இதில் இருக்குது, குரோமில் அடிச்சிங்கனாலே எல்லாமே வருது, சரிங்களா? ஸோ தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்துங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய இடத்துக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போனால் தான் இது வந்து அமல்படுத்துவாங்க. இது சரியாக நடக்கும். கடுமையான தண்டனைகள்லாம் சொன்னாங்க, எச்சரிக்கை விடுத்தாங்க. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரில. காலேஜ் வந்து எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. இதை வந்து உடனே ஸ்டாப் பண்ணி 7 பாயிண்ட் ரிசர்வேஷனுக்கு வசூலிக்கிறது நிப்பாட்டணுங்கிறது தான் என்னோட எண்ணம், ஏழை மாணவர்களோட எண்ணம் கூட அண்ட் மக்களோட எண்ணம் கூட. இது தயவு செய்து பண்ணி கொடுங்க. இல்லைனா 7 பாயிண்ட் ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணிவிடுங்க. ஏன்னா 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் எந்த ஒரு இதுவும் இல்லைன்னா நான் அப்புறம் எதுக்கு பையனுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட் இல்லைன்னா எதுக்கு அந்த 7 பாயிண்ட் ரிசர்வேஷன்? அவ்வளோதான். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்க வைக்க முடியுமோ பார்க்க வைங்க. உங்களால் மட்டும்தான் இது ரீச் பண்ண முடியும். பார்க்கலாம். அப்போயாவது 7 பாயிண்ட் ரிசர்வேஷன், ஏன்னா எனக்கு தெரியும் இந்த வீடியோ அவ்வளோதான், ஒரு லிமிட் வரைக்கும் தான் போகும். ஏன்னா வியூஸுக்காக சொல்லிங்க, பார்க்கக்கூடியவங்க அதிகாரிகள் ஏதாவது பார்த்தாங்கன்னா ஏதாவது நடக்கும், இல்லைன்னா கஷ்டம். ஸோ தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடாதீங்க. அண்ட் ஆல்சோ கவர்மெண்ட் இதை பார்த்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இது வந்து கடுமையான ஒரு சட்டத்தை வந்து அந்த சட்டத்தை ஏற்றிட்டாங்க, அது ஆக்ஷன் எடுக்கணுங்கிறது நான் வேண்டிக்கிறேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.